அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 81, பழைமை. குறள் எண் 804. விழை தகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையால் கேளாது நட்டார் செயின். விழை தகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையால் கேளாது நட்டார் செயின். நண்பர் உரிமையால் ஒன்றை கேட்காமலே செய்தாலும் அந்த உரிமையை போற்றி அவர் செய்யும் செயலையும் விரும்பி இருப்பர். நண்பர் உரிமையால் ஒன்றை கேட்காமலே செய்தாலும் அந்த உரிமையை போற்றி அவர் செய்யும் செயலையும் விரும்பி இருப்பர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.